பிரியாணி பாத்திரத்துக்கும் பிரியாணிக்கும் சம்மந்தம் இருக்கானா? கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா பிரியாணி பாத்திரம் வாங்கும்போது ரொம்ப கவனிக்க வேண்டியது அளவுங்க. அளவெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவோட கடைசியில் ஒரு ஃபோட்டோவாக கொடுத்துருக்கேன். எந்தெந்த வெயிட்டில் வாங்கணுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். Low weight, medium weight, high வெயிட்னு இருக்குங்க. இந்த லோ வெயிட் வந்து ஒலை போடுறதுக்குலாம் வச்சுக்கலாம், தூக்கி வடிக்க கொள்ள நமக்கு ஈஸியாக இருக்கும். கேஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா மீடியம் வெயிட்டில் இருக்கிற பாத்திரத்தை எடுங்க, அதுவே நமக்கு போதும். ஹெவி வெயிட் எதுக்கு எடுக்கணும்னா விறகு அடுப்புக்கு எடுக்கணுங்க. ஏன்னா விறகு அடுப்புலாம் கண்ணாமண்ணான்னு எரியும் இல்லையா, அப்போ நல்லா ஹெவி வெயிட் இருந்தால் தாங்கும், கரெக்டாக இருக்கும். எவ்வளோ தூரம் பாத்திரம் வெயிட்டாக இருக்கோ அவ்வளோ சூடு வந்து பிரியாணியில் நிற்கும். மூடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்ஜு டு எட்ஜு ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ தான் வெளியே ஆவி வர்றது நமக்கு தெரியும். அதே போல் புகையும் எதுவும் உள்ளே போயிடாமல் இருக்கும், சரிங்களா? அதனால் மூடியும் ரொம்ப முக்கியம். வடி பாத்திரமும் சரி, வடிக்கிற கூடையும் சரி, கைப்பிடிக்கிற இடம் வந்து பிடிமானம் வந்து நல்லா பைப்பிங் வச்ச மாதிரி இருக்கணும். இல்லைன்னா கையை கிழிச்சு விட்டுரும். பழைய பாத்திரத்துக்கு மூடி வாங்கினீங்கனாலும் அளந்துட்டு போய் வாங்குங்க. பாத்திர கடையில் வச்சு பார்க்கும்போது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனாலே நீங்கள் அளந்து எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா மிஸ் ஆகாது. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் அந்த லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டை வச்சு பார்த்து நீங்கள் பிரியாணி பாத்திரத்தை வாங்கிக்கலாங்க. ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் சொல்லுவாங்க, ஒரு சில இடத்துல படி கணக்கில் சொல்லுவாங்க. இதில் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் கை கரண்டியெல்லாம் வாங்கும்போதும் கை பிடிக்கிற இடம் அறுக்காமல் இருக்கிறத பாருங்கள். இது போல் யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் ஃபாலோவும் பண்ணி வச்சுங்க. தேங்க்யூங்க.